Hi friends, welcome to social team Padhu channel. புது வருஷம் பிறக்க போகுது. ஸோ எல்லாருக்கும் 2026 நல்வாழ்த்துக்கள் சோஷியல் டீம் பது சேனல் சார்பாக. இன்றைக்கி நாம் வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடபழனி முருகர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். குடும்பமாக போயிட்டுருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிதியா பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடித்து முடி காணிக்கை கொடுத்துட்டு துலாபாரமும் கொடுத்துடலாம் வேண்டுதல் இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் வந்து குடும்பமாக வடபழனி முருகர் கோயிலுக்கு போயிட்டோம். மொட்டை அடிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நமக்கு எந்த கட்டணமும் கிடையாது. போயிட்டு அடிச்சுட்டு வந்துடலாம். ஆனால் குழந்தைய வந்து முன்னாடி ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதாவது மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடியும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, மொட்டை அடித்ததுக்கு அப்புறமும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. துலாபாரத்துக்கு மட்டும் நம்ம 2 நாள் முன்னாடியே போயிட்டு வந்து அமௌண்ட்டை கட்டிட்டு வந்துடணும். துலாபாரம் வந்து 800 ருபீஸ் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த இதுவும் கிடையாது. அங்கே கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை டிக்கெட் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் 50 ரூபா டிக்கெட்டு, அந்த மாதிரி ஸ்பெஷல் தரிசன டிக்கெட் இருக்குது. ஸ்பெஷல் தரிசன டிக்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகையில் இருக்குது. அப்புறம் இந்த ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் கிருத்திகையிலலாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் டிக்கெட்டே இருக்கும். மற்ற நேரத்தில் வந்து 50 ரூபா டிக்கெட்டே இருக்கும். எங்கள் ஹிதியா பாப்பாவுக்கு தலையில் நல்லா மல்லிப்பூ வச்சு சூப்பராக கூட்டிகிட்டு போயிருந்தோம். அவங்க தாய் மாமா தான் வந்து மடியில் உட்கார வச்சு மொட்டை அடிக்க இது பண்ணார். இன்னொரு விஷயங்க, சுடு தண்ணி அங்கே அவைலபிள். பசங்களுக்கு மொட்டை அடிச்சுட்டு நம்ம வந்து அங்கேயே சுடு தண்ணி கொடுக்குறாங்க. பிள்ளைங்களை வந்து நம்ம குளிப்பாட்டிடலாம். சுடு தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயப்பட வேண்டாம். அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க மொட்டை அடித்து விடுறதுக்கு. வரிசையாக நம்ம வந்து பண்ணலாம். பொறுமையாக நிதானமாக பசங்களுக்கு வந்து அடித்து விடுறாங்க. எந்த கட்டணமும் யாரும் வசூலிக்கிறது கிடையாது. அதனால் அங்கே வந்து பீஸ்ஃபுல்லாக நம்ம வந்து மொட்டை அடிச்சுக்கலாம். பொறுமையாக நிதானமாக தான் அடிக்கிறாங்க. நம்ம பயப்படவே வேண்டாம். இங்கே பாருங்கள், எங்கள் குட்டி பாப்பா எப்படி உட்காந்துட்டு அவங்க மாமா மடியில் உட்காந்து பயமே இல்லாமல் மொட்டை அடிச்சுக்கிட்டு பாருங்கள். தலையை குனின்னா குனிஞ்சிச்சு. நாங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி தான் கூட்டிகிட்டு போனோம். குட்டி பாப்பாவுக்கு மொட்டை அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், நல்லா இது பண்ணி விட்டார். அங்கேயே வெந்நீர் கொடுத்தாங்க. நல்லா குளிப்பாட்டிட்டு விட்டுட்டு பாப்பாவை அவங்க மாமி பாருங்களேன், ஸ்ரீ மாமி, அவங்க வந்து புது ட்ரெஸ்ஸு மாமா மாமி கொடுத்தாங்க. சூப்பரான ஒரு க்ரீன் கலரில், அதாவது இண்டிகோ ப்ளூவில் க்ரீன் பார்டர், ரொம்ப நல்லா இருந்தது அந்த ட்ரெஸ்ஸு. மாமி வந்து மடியில் நல்லா தூக்கி வச்சுக்கிட்டாங்க. மொட்டையில் சந்தனம், மொட்டைக்கு சந்தனம் போடுறதுக்கும் அங்கே ஒரு ஆள் ரெடியாக உட்காந்துட்ருக்காங்க, சந்தனம் போட்டு விடுறதுக்கும். ஸோ மொட்டை அடிச்சுட்டு நம்ம வெந்நீரில் குழந்தைய குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம சந்தனம் பூசி விடுறதுக்கும் அங்கே ஆள் இருக்காங்க. ஸோ நம்ம சந்தனம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதெல்லாம் அங்கே இல்லை. நல்லா ப்ராப்பராக இருக்குது, க்ளீனாகவும் இருக்குது. அதெல்லாம் நம்ம பயப்படவே வேண்டாம். நல்லா க்ளீனாக வச்சுருக்குறாங்க. கோவிலும் நல்லா க்ளீனாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மொட்டை அடித்து முடித்த உடனே எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையோட வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். துலாபாரத்துக்கு 9 மணிக்கு எங்களுக்கு டைம் கொடுத்துருந்தாங்க காலையில். நாங்கள் வந்து ஒரு 8 மணிக்கெலாம் கோயிலுக்கு போயிட்டோம். ஏன்னா அப்போ தான் மொட்டை அடித்து குழந்தைய குளிப்பாட்டிட்டு நம்ம துலாபாரத்துக்கு வரத்துக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு துலாபார கவுண்டர் மட்டும் நம்ம வந்து அங்கே போயிட்டு இந்த மாதிரி ரசீதை காமிச்சோன்னா ஐயரே வந்து துலாபாரம் நமக்கு வந்து மந்திரம் சொல்லி அப்பா அம்மா குழந்த அப்பா அம்மா நிற்க வச்சு குழந்தைய நிற்க வச்சு மந்திரம் சொல்லி நம்மளுடைய குலம் கோத்திரம் நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி துலாபாரத்தில் உட்கார வைக்கிறாங்க. ஸோ குட்டி பாப்பா நல்லா ரெடி ஆகிட்டா. அங்கே பாருங்கள், அந்த நாதஸ்வர வித்வான் மாதிரி அவங்க அம்மா வந்து கையிலலாம் வந்து மோதிரம் போட்டு விட்டுருந்தா. போட்ட அடுத்த 5வது நிமிஷம் ஒரு மோதிரம் கையில் காணும், கீழே விழுந்து கிடந்தது. நல்ல வேளை எடுத்து வச்சிட்டோம். நான் சொன்னேன், அம்மா கொஞ்சம் லூஸாக இருக்குது, நூல் சுற்றி தான் போடணும், இப்போதைக்கு போட வேண்டான்னு. ஆனால் அது அழகாக காமிச்சது. இங்கே பாருங்களா, அந்த அம்மா கையில் மோதிரம், தவில் வித்வான் மாதிரி இருக்காங்க பாருங்கள். இந்த ரெண்டு கையிலையும் மோதிரத்தை போட்டு விட்டு என்ன ஒரு சந்தோஷம். மொட்டை அடித்த உடனே அதுக்கு ஒரு சிரிப்பு. குட்டி முருகரே வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு வந்த ஒரு ஃபீல் இருந்தது. ஆனால் நல்ல க்ரௌடு ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர க்ரௌடு இருந்தது. ஸோ நீங்களும் வடபழனி முருகர் கோயில் போக ஆசைப்பட்டீங்கன்னா செவ்வாய், கிருத்திகை, ஞாயிற்றுக்கிழமை அப்போல்லாம் வரதா இருந்தீங்கன்னா க்ரௌடு இருக்கும், பார்த்து வந்துக்கோங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு க்ரௌடு இருக்கும். செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள், கிருத்திகை முருகருக்கு உகந்த நாள், சண்டே அப்படிங்கிறது ஹாலிடே, அதனால் பயங்கர க்ரௌடு இருக்கும். மற்ற நாள்லாம் வந்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்கும், சாமியை சீக்கிரம் பார்த்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் விசேஷ நாட்கள்லேயும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் வந்தீங்கன்னா சாலிடாக 2 ஹவர்ஸ் எடுக்கும் நமக்கு வந்து முருகரை பார்க்குறதுக்கு. ஸோ முருகரை வந்து உள்ளே ஃபோட்டோ எடுக்க அலௌடு இல்லை. ஆனால் நம்ம கோவிலுக்குள்ளே ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். கல்யாணம்லாம் அங்கே நிறைய நடக்கும். உள்ள மூலவர் சன்னதியில் மட்டும் முருகரை நம்ம பார்க்குறதுக்கு அலௌடு இல்லை. ஸோ ஒவ்வொருத்தராக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அவங்க அம்மம்மா, அவங்க தாத்தா பன்னீர் தாத்தா, நாங்கள், எங்கள் தயாப்பா, அதுக்கப்புறம் ஷியாம், ஜானு, அப்புறம் நம்ம ஆகாஷு, ஸ்ரீ எல்லாம் சேர்ந்து ஆள் ஆளுக்கு குட்டியை வச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், அவங்க வந்து தட்டில் முறைப்படி குழந்தைக்கு பழம் மாலை எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. நம்ம ரெண்டாவது மொட்டை தான் இது. முதல் மொட்டை குலதெய்வத்தில் அடிச்சிட்டோம், ரெண்டாவது மொட்டை. ஸோ பாருங்கள், மாலை போட்டு கூட்டிகிட்டு போம்மா அப்படின்னு சொன்ன உடனே துலாபாரத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம். மாமாவும் மாமியும் மாலை போட்டு விட்டாங்க. தாய் மாமா உறவு எவ்வளோ சிறந்தது அப்படின்றத வந்து எங்கள் ஆகாஷ் ஒவ்வொரு தடவையும் செய்கிறதுல பார்த்துக்கலாம். எனக்கு எங்கள் வீட்டில் எங்கள் மாமா செய்கிறதெல்லாம் ஞாபகம் வருது. பாருங்கள், உள்ளே போயாச்சு துலாபாரத்தில். ஐயர் வந்து கூப்பிடுறாரு, அப்பா அம்மா வாங்க, குழந்தையோட அப்பா அம்மா வாங்கன்னு கூப்பிடுறாரு. ஸோ அப்பா அம்மா போன உடனே குழந்தை அப்பா அம்மா கிட்ட அட்சதை கொடுத்து அவர் வந்து நட்சத்திரம் கேட்டு கோத்திரம்லாம் கேட்டுட்டு அர்ச்சனை பண்ணுறாரு. நாங்கள் என்ன துலாபாரம் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் தான் கொடுத்தோம். ஸோ மண்டை வெல்லம் வந்து பன்னீரப்பா வாங்கிட்டு வந்துட்டார். மண்டை வெல்லம் வந்து கொடுத்தோம். முருகருக்கு வெல்லம் துலாபாரம் வெல்லம் கொடுக்குறதா வேண்டிண்டா, அதனால் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி போயிட்டே வந்தது. அந்த டிக்வா புயல் அப்படி இப்படின்னு இன்றைக்கி தான் வேலை வந்துச்சு. ஸோ முருகருக்கு துலாபாரம் கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டோம். எங்கள் குட்டி வந்து முருகர் மாதிரியே இருந்தா இதே வீணா. அந்த மாலை கையில் வேல் ஒன்று தான் இல்லை, வேல் ஒன்று தான் இல்லை. முருகா முருகா முருகன், அதுவும் நான் முருகா சொன்னால் அதுவும் முருகா சொல்லுது பாருங்கள். அந்த இதில் உட்கார வைக்கிறோம். அப்பாவும் அம்மாவும் பிடிச்சி குழந்தைய ஒரு பக்கம் தராசோட ஒரு பக்கத்தில் உட்காரும் போதில் கொஞ்சம் பயந்தா குழந்த. அப்புறம் ஒன்றும் இல்லைம்மா பயப்படாத அப்படின்னு ஜாலியாக ஊஞ்சல் ஊஞ்சல்னு உட்காந்துடுச்சு. ஸோ இந்த பக்கம் வந்து அந்த வெள்ளை மூட்டையை ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சி வைங்கம்மா அப்படின்னு வச்சு வெள்ளை மூட்டையை வச்சோடனே டொயின்னு கீழே இறங்கிடுச்சு. எங்கள் பாப்பா பார்த்தீங்களா, வெள்ளை மூட்டை அப்படியே கீழே இறங்கிட்ட பாப்பா வந்து அப்படியே மெதுவாக ஸோ நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம். முருகர் கோயிலில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட போகும்போது உள்ள மூலவர் சன்னதியில் போகும்போது அங்கே இருக்காங்க வாலண்டியர்ஸ், தொண்டர்கள். மற்ற எல்லா கோயில் போனாலும் திருப்பதியில் கூட ஜருகண்டி போங்க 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 வாங்க வாங்கன்னு வாங்க. எந்த கோயிலில் போனாலும் வாங்க வாங்க வாங்கன்னு வாங்க. ஆனால் முருகர் கோயிலில் அருமையான விஷயங்க, மூலவர்கிட்ட போயிட்டு நம்ம கையெடுத்து கும்பிடும்போது முன்னுக்கு வாங்க முன்னுக்கு வாங்க அவங்க கூப்பிட்டாங்க பாருங்க. அது வந்து முருகரே நம்மளை வந்து நான் இருக்கேன் துணைக்கு, உங்கள் முன்னாடி நான் இருக்கேன், என்னை நம்பி நீங்கள் முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்ததுங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ முருகர் கோயிலில் முன்னுக்கு வாங்க முன்னுக்கு வாங்கன்னு அவங்க கூப்பிட்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாருங்கள், இது வந்து பொது தரிசனம் எவ்வளோ நீட்டுக்கு நிற்கிது பாருங்கள். நாங்கள் சரி 50 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோபுரம் மார்னிங்கே எடுத்ததுனால எப்படி இருக்குது பாருங்கள். பனி, வெயில் இருந்தாலும் ஒரு பக்கம் பனி இருந்தது. பொங்கல் கொடுத்தாங்க. நல்லா தொன்னையில் வந்து பொங்கல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ க்ரௌடு வந்து சமாளிக்கவே முடியாத அளவுக்கு க்ரௌடு இருந்தது. அந்த இந்த பக்கம் சுற்றிக்கிட்டு நம்ம அப்படி வரணும். பார்க்குறீங்களா இவ்வளோ க்ரௌடு. இவர் வந்து சொக்கநாதர், அங்கேயே சொக்கநாதருக்கு சன்னதி உண்டு. பக்கத்துலேயே வந்து இது கல்யாண கோலம் சொக்கந்து. அந்த பக்கம் வந்து அம்மா இருப்பாங்க, மீனாட்சி அம்மன். இந்த இடத்துல தான் தங்கத்தேர் வச்சுருக்காங்க. வேல் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, தங்கத்தேர். மேலே ஃபுல்லாக முருகருடைய ஓவியங்கள், ஆறு, அந்த வேலு சிற்பங்கள் எல்லாமே மேலே இருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கந்த புராணம், கந்தரோட இது எல்லாமே இருக்குது. இதோட முடியுதுங்க. இதுக்கப்புறம் நம்ம உள்ளே போக முடியாது, எங்கேயும் ஃபுல்லாக இது இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம மொபைல் அலௌடு இல்லை. இது மேலே சன்னதிக்கு நேர மேலே வந்து பார்த்திங்கன்னா உத்தரத்தில் இந்த மாதிரி வந்து முருகருடைய இது இருக்கும். உற்சவருக்கு தான் நாங்கள் அர்ச்சனை பண்ணோம். வெளியில் உற்சவர் சன்னதி ஒன்று இருக்குது. இதையா பாருங்கள், அவங்க அப்பா மேலே உட்காந்துட்ருக்கு. கூப்பிட்டோடனே ஃபோட்டோவுக்கு ஒரு போஸு, ஷாம் டாடி ஷாம் டாடின்னு கையில் ஒரு சாக்லேட்டு கொடுத்துட்டாங்க அங்கே கோவில் உள்ளே. அதே மாதிரி துலாபாரம் கொடுத்து மொட்டை அடித்து துலாபாரம் கொடுத்தோன்னா அப்பா அம்மா குழந்தைய சன்னதி கிட்டேயே மூலவர்கிட்டயே கொண்டு போய் அர்ச்சனை பண்ணுறாங்க. அவங்களே ஐயரே கூட்டிகிட்டு போகிறாரு துலாபாரம் கொடுத்த குழந்தைக்கு. பார்த்தீங்களா, நெத்தியில் நான் தான் பட்டை போட்டு விட்டேன். எங்கள் மகாராணி, எங்கள் முருகர், குட்டி முருகர். இது வந்து வெளியிலேயே அங்கே வச்சுருக்குறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு துவஜஸ்தம்பத்துக்கிட்ட முருகா எல்லாரையும் காப்பாற்று முருகா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து ஆலங்கலக்கி குழந்தைக்கு திருஷ்டி சுற்றி வச்சுட்டு ஒரு சூர தேங்காய் உடச்சிட்டு பசங்களை உள்ளே போக சொல்லிட்டேன். ஸோ மறக்காமல் SOCIAL TEAM PADHU சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். பாருங்கள், துலாபாரத்தினுடைய ஃபோட்டோவை இதோடு வச்சுருக்கேன். அதை பார்த்துட்டு குழந்தைய ஆசீர்வாதம்.